ஜட் சக்தியும் ஜீவராசிகளும் கிருஷ்ணருடன் எவ்விதத்தில் தொடர்புடையன? ஜடம் என்றால் செயலற்ற பொருள் என்பதைக் குறிக்கும். ஜட் சக்தி என்பது பஞ்சபூதங்களும் உட்பட அனைத்து புறப்பொருட்களையும் உருவாக்கும் சக்தியாகும். இந்த சக்தி பஞ்சபூதங்களை உருவாக்குவதால் அவற்றின் தொகுப்பாக பார்க்கப்படுகிறது. இது செயலற்றதால் அதற்கு தனியாக சுயசிந்தனை இல்லை. இது கிருஷ்ணரின் பரபிரம்மத்தின் தன்னுடனான இணைவின் மூலம் மட்டுமே உயிர் பெறுகிறது. ஜீவாராசிகள் ஜீவாராசிகள் என்பது கிருஷ்ணரின் தெய்வீக சக்தியின் பகுதியாகும். ஜீவா அல்லது ஆவி என்பது சித்த சக்தி எனப்படும் கிருஷ்ணரின் சுயசிந்தனை பெற்ற சக்தியைக் குறிக்கும். இவை செயலற்ற ஜட் சக்தியை இயக்கும் சக்தி கொண்டவை. கிருஷ்ணரின் தன்மையில் ஜீவாராசிகள் அவருடைய ஆன்மீக சக்தியின் பிரதிபலிப்பாக உள்ளன. கிருஷ்ணர் தன்னுடைய பரம்சக்தியின் மூலமாக ஜட் சக்தி மற்றும் ஜீவாராசிகளின் ஒழுங்கமைப்பில் முக்கியமான பங்காற்றுகிறார். ஜட் சக்தி மற்றும் ஜீவாராசிகள் இரண்டும் கிருஷ்ணரின் லீலையின் ஒரு பகுதி. கிருஷ்ணரின் சித்த சக்தி ஜீவாராசிகளில் உள்ள ஆன்மீக சக்தியாகும். அதே சமயம் ஜட் சக்தி கிருஷ்ணரின் பிரபஞ்சத்தை உருவாக்கும் அடிப்படையான சக்தியாகும். இதற்கான பொருளில் கிருஷ்ணர் அனைத்திற்கும் அடிப்படையாக இருப்பவர். உயிர்களும் பொருட்களும் அவரின் சக்தியின் பகுதிகளாகவே இருக்கின்றன.